நம்ம விஜய் இருந்துட்டு இப்போ அந்தர்பல்ட்டி அடிக்கிறது மட்டும் இல்லாம, மல்லி என்னோட பொண்டாட்டி, இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் பேசிட்டு இருந்தீங்க அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. நீங்க என் அக்கா தான், அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நீங்க சொல்றது எல்லாத்தையுமே நான் கேட்பனும் கிடையாது. அதே மாதிரி மல்லிக்கு இந்த வேலையை கிடைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்க எதுக்காக இவ்வளோ பெரிய பிளானை பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டு நம்ம விஜய் இருந்துட்டு மல்லிக்காக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அக்கா கிட்டேயும் வந்து சண்டை போட ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்கும்போது ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமா இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி மேலே இத்தனை நாளா என்ன நடந்தாலுமே கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களை செய்யாமல் இருந்துட்டு இருந்தாங்க. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு இந்த மாதிரி தான் விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறத அவங்க கேட்கறதுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா தயாராக இல்லை. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான விஷயத்தில் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா மாட்டிக்கிட்டு இருந்தாங்க. நம்ம மல்லி சொல்கிறத கேட்காம நம்ம விஜய் இருந்துட்டு அவர் பாட்டுக்கு என்னென்னமோ பண்ணிட்டு இருந்தாரு. ஆனால் இப்போ இந்த விஷயத்தில் அவங்களுக்கு கோவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராஜேஸ்வரி இருந்துட்டு அந்த ஒரு வேலையை வந்து கிடைக்க விடாமல் பண்ணிட்டாங்க இல்லையா, அந்த ஒரு காரணத்தினால தான் அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா கோவத்தோடையும் வேகத்தோடையும் அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மல்லி இருந்துட்டு ரொம்பவே சந்தோஷத்தோட வெண்பா ஏற்பாடு பண்ண இந்த ஒரு வேலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூக்கு வந்து போயிருக்காங்க. அதாவது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அந்த மேனேஜர் இருந்துட்டு அங்கே இன்டர்வியூ எடுக்கிறதுக்காக ரெடியாக இருந்துட்டு இருக்காங்க. நம்ம மல்லிக்கு வேலை கொடுக்கறதுக்கும் ரெடியாக தான் இருந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லியோட ஃபோட்டோவை, அதாவது அந்த டிவியில் தெரிஞ்சாங்க பார்த்தீங்களா, அதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரஞ்சிதா இருந்துட்டு அதாவது ஃபோனை வந்து ஃபோன்லேருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து அதை வந்து பார்த்தீங்கன்னா ராஜுக்கு அனுப்பி, ராஜ் இருந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோ வச்சு இந்த பொண்ணு வந்தால் இந்த பொண்ணுக்கு வேலை கொடுக்காதீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே பர்ஃபெக்டாக நடந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மல்லிக்கு வேலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி இங்கே அனுப்பிச்சுறாங்க. ஆனால் இது எல்லாத்துக்குமே காரணம் ராஜேஸ்வரி தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம விஜய் இருந்துட்டு பயங்கர கோவப்படுறது மட்டும் இல்லாமல் நம்ம மல்லியை கூட்டிட்டு போயிட்டு எதுக்காகக்கா இப்படி பண்ணீங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்டுருக்காங்க. அது நம்ம மல்லிக்கே தெரியல அங்கே என்ன நடக்குது ஏது நடக்குது, எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேலை நமக்கு கிடைக்கல அப்படின்ற மாதிரி சொல்லி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன விஜய் என்ன பேசிட்டு இருக்க நீ அப்படின்ற மாதிரி வந்து கேட்டாதான் விஷயம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வருது. அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருந்துட்டு மல்லிக்கு மல்லி வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சந்தோஷத்தோட போனால் அந்த வேலை கிடைக்கும்னு சொல்லிட்டு வந்து சொல்லி, ஆனால் அதே சமயம் அந்த வேலை இன்னமும் கிடைக்கல அப்படின்னும் போது என்னதான் நடக்குதுங்க, எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேலையை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அவ அதாவது மல்லிக்கு வந்து கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வந்து சொன்னீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அந்த ஒரு விஷயத்தை வச்சு பயங்கர கோவத்தோட வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் நம்ம மல்லியும், அதாவது மல்லி ஒரு பக்கம் திரு திரு திருன்னு முழிக்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜேஸ்வரி இருந்துட்டு விஜய் எல்லாமே நம்ம நல்லதுக்காக தான் பண்ணிட்டு இருக்கேன், இவ வெளியே போய் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டா அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம சொல்றது எல்லாத்தையுமே கேட்பாங்களா அப்படின்ற மாதிரி வந்து கேட்டு விஷயத்தை எல்லாத்தையுமே வந்து இப்போ என்ன சொல்லிட்டு இருக்காங்க. கடைசியாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருந்துட்டு இதுக்கு மேலே மல்லியோட விஷயத்துல நீங்கள் தலையிடாதீங்க, இதுக்கு மேலே அப்படி எதனா நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து இப்போ என்ன நான் உங்களை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட சொல்லி கடைசியில் வந்து இப்போ என்ன நம்ம மல்லிக்கு அந்த வேலை கிடைக்கிற மாதிரி நம்ம விஜய் பண்ணுறாரு. இந்த ராஜேஸ்வரிக்கு வந்து இப்போ என்ன ஒரு மிகப்பெரிய பல்பு தான் கிடைச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இப்போ என்ன பிளான் பண்ணி பண்ணால் கடைசியில் விஜய் இருந்து இப்படி இப்படி மாஸ் காட்டுவாருன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லை. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.